மதுரை தற்பொழுது மக்கள் வெள்ளத்திலே மிதக்கின்றது. அது மட்டுமல்ல, இடி முழக்கமா அல்லது மக்களின் கோஷ முழக்கமா என்று அறிய முடியாத அளவிற்கு அரோகரா என்ற முருகனுடைய அரோகரா நாமம் விண்ணை முட்ட முத்தமிழ்ச் சங்கம் வளர்த்த மதுரை மாநகரிலே தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஸ்ரீ ஸ்கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் முருக பக்தர்களுக்கும் மேலாக ஒன்று கூடி ஒரே சமயத்தில் கந்த சஷ்டி கவசத்தை பாட இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முருக பக்தர்களை எல்லாம் தமிழ் வளர்த்த மதுரை மாநகரம் தமிழ் கடவுளான முருகனின் பெயரால் ஒன்றிணைத்து கொண்டிருக்கிறது. ஆம், கடந்த 4 நாட்களாக ஆறுபடை முருகனினுடைய கோவில்களினுடைய தரிசனத்தையும் இங்கே கண்டு களிக்கக்கூடிய வகையிலே முருகனுடைய அலங்காரம் இடம்பெற்றிருக்க மக்கள் முருகனை அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா என்ற நாமகாச கோஷத்தோடு இங்கே ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். முருகன் அருளால் வாழ்விலே எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நாம் நீடூடி வாழ்வதற்கும் முருகனுடைய வரலாற்றையும் முருகனுடைய பண்பாட்டையும் தமிழர்களோடு முருகன் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க கலாச்சார பின்புலத்தையும் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே முருக பக்தர்களுடைய மாநாடு நாளை அம்மா திடல் பாண்டி கோவில் அருகே மதுரையில் நடைபெற இருக்கின்றது. முருக பக்தர்கள் அனைவரும் அங்கே ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்றார்கள். நாமும் ஒன்றிணைவோம். கந்தனுக்கு அரோகரா. அனைவரும் ஒன்றிணைவோம், முருகனுடைய அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா என்று அரோகரா நாமத்தோடு நாம் மதுரையில் ஒன்றிணைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.